Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with Naveen. So 2024ஆம் ஆண்டிலிருந்து தாலுகா ஆபீஸ்ல இருந்து மறுபடியும் ஒரு மாவட்டத்திலிருந்து வேலை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது எங்கிருந்து வந்திருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்குது, எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன பணிகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா நம்ம டீடைல்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்திலிருந்து ரிலீஸ் ஆகக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல தான் வந்து இந்த வெப்சைட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இரண்டு வகையான நோட்டிபிகேஷன் இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து ஓபன் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பாப்பிரம் ரெட்டிப்பெட்டி ஊராட்சி ஒன்றியத்துக்கு தருமபுரி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 19/1/2024 சாயந்தரம் 5:45 வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. இதுக்கான மாத சம்பளம் பாத்தீங்கன்னா 15,700 இருந்து அப் டு 50 வரைக்கும் வாங்க முடியும். 18 வயசு நிரம்புற இருக்கணும். ஓசி கேட்டீங்கன்னா அப் டு 32 வயசு வரைக்கும் யாரும் விண்ணப்பிக்கலாம். எம்பிசி, பிசி, டிசி இருந்தீங்கன்னா அப் டு 34 வயசு வரைக்கும் யாரு வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். எஸ்சி, எஸ்டி, எஸ்சி இருந்தீங்கன்னா அப் டு 37 வயசு வரைக்கும் யாரு வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா tamil எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். ஸோ இதோட நோட்டிபிகேஷன், அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோடைய அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா இதுதான். இதுல வந்து விண்ணப்பத்த பெயர் நேருக்கு பேரா பாத்தீங்கன்னா உங்களோட நேம் வந்து கொடுத்துருங்க. நீங்க ஆனா பெண்ணா திருநங்கையா வந்து டிக் பண்ணிடுங்க. உங்களோட போட்டோ கீழே வந்து சிக்னேச்சர் கண்டிப்பா கொடுத்துருங்க. உங்களுடைய தந்தை, கணவர், பாதுகாப்பு பேரை வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களுடைய பிறந்த தேதி, நாள், மாதம், வருடம், டோட்டல் ஏஜ் வந்து கொடுத்துருங்க. எந்த மதத்தை சார்ந்த, இந்த முஸ்லிம், கிறிஸ்தவ, பிற அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. எந்த வகுப்பை சார்ந்தவர்கள், என்ன நீங்க caste, BC, BC, MBC, SC, ST இதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அந்த அதோடைய உட்ஜாதி என்ன, உட்பிரிவு என்ன, அதை வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய கல்வி தகுதி என்ன, தற்போதைய முகவரியில் வந்து கதவி எண், தெருப்பெயர், கிராமம், அஞ்சல், பின்கோடு இதை வந்து மென்ஷன் பண்ணுங்க. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து கொடுத்துருங்க. உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருங்க. உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. உங்களோட இமெயில் ஐடி கொடுத்துருங்க. கண்டிப்பா வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும், ரெனியூவல் டேட் இருக்கணும். ஸோ அதையும் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அரசு பணி செய்யற முன்னுரிமை பெற்றவரா எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க. அது எதுல வந்து பாத்தீங்கன்னா கொரோனா தொற்றுல இருக்கணும், இல்லைன்னா வந்து ஆதரவற்ற விதவையா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி ரிலேட்டட்ல எது இருந்தாலும், கலப்பு திருமணம் பண்ணவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ரிலேட்டட்ல எது இருந்தாலும் சரி, அதை நீங்க டிக் பண்ணி அந்த டாக்குமெண்ட் வந்து கண்டிப்பாக அட்டாச்மெண்ட் பண்ணணும். ஸோ ஃபைனலா ஊரு, இடம், சிக்னேச்சர் இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா பாலக்கோடு ஊராட்சி ஒன்றியம். இந்த நோட்டிபிகேஷன் 27/12/2023 வந்துருச்சு. இந்த பாலக்கோடுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், இரவு காவலர், அதாவது நைட் வாட்ச்மேன், ஆபீஸ் அசிஸ்டன்ட் இரண்டு போஸ்டிங்குமே வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 15,000ல இருந்து அப் டு 50 வரைக்கும் சம்பளம். ஸோ ஓசி கேட்டகரியில இருந்தீங்கன்னா 18 முதல் 32 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எம்பிசி, பிசி, டிசி இருந்தீங்கன்னா 18 முதல் 37 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இது வந்து எஸ்சி, எஸ்டி, எஸ்சி இருந்தீங்கன்னா 18 முதல் 37 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான கல்வி தகுதி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஆபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று கண்டிப்பா சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சுக்கணும். இரவு காவலர் பணியிடத்துக்கு tamil எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். சோ இந்த பாலக்கோடுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 11/1/2024 இன்னிலிருந்து சரியா 2 நாட்கள் மட்டும்தான் இருக்குது. சோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா போஸ்டர் தப்பா அனுப்புறது ரொம்ப ரொம்ப வேஸ்ட் ஆஃப் டைம். ஸோ அதனால வந்து நியர்பை இருக்கீங்க, இல்ல நான் வில்லிங்க இருக்கீங்க அப்படின்னா டேரக்டியா கொண்டு போய் நீங்க ஃபில் பண்ணி எல்லா டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணிட்டு நீங்க கொண்டு போய் கொடுக்கலாம். ஸோ இதுக்கும் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா சேம் ஸ்ட்ரக்சர் இதுதான். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து டேரக்டா கான்டாக்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.